இந்த கருத்தரங்கத்தினுடைய தலைப்பானது தேவேந்திர குல அரசியல் அதிகாரமும் பட்டியலின தேவை தேவேந்திர மூல அரசியல் அதிகாரம் என்பது இந்த சமூகத்துக்கு மட்டுமல்ல எந்த சமூகமாக இருந்தாலும் அரசியல் அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் தொழில் சமூகத்தோடு ஒன்று நடந்து வருகிறேன் அவர் எல்லாம் தனித்து இருந்தால் சில ஊராட்சி மன்ற தடுத்த கிராமமாக நாம் இருக்கக்கூடிய சில ஊராட்சிகளில் வேண்டுமானால் பஞ்சாயத்து தலைவராக ஊராட்சி மன்ற தலைவராக வர முடியும் ஆனால் அந்த பதவியை கூட பல சமூகங்கள் வாழக்கூடிய கிராமமாக இருக்கும் பட்சத்தில் அங்கு பல சமூக மக்களுடைய இயற்பை நல்ல கெட்டாலும் மட்டுமே அந்த ஊராட்சி மன்ற தலைவர் பதவியை கூட கைப்பற்றப்படும் அந்த ஊராட்சி மன்ற தலைவருடைய பதவிக்கே பதவிக்கே அதுதான் நிலமை என்று சொன்னால் சட்டமன்ற உறுப்பினராவதற்கும் பாராளுமன்ற உறுப்பினராவதற்கும் அந்த தொகுதி முழுக்க இருக்கக்கூடிய தேவையில் உள்ள வேளாளர் சமூக மக்கள் மட்டுமல்ல ஏழைய தமிழ் சமூக மக்கள் அனைவரிடமும் நாம் உறவாக இருந்தால் மட்டுமே அதனை சாதித்து அப்போ இப்போது தேவையில் உள்ள வேளாளர் மக்களாகியதால் இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய இடமானது எஸ் ஆகியவரையும் இருக்கு இந்த அட்டவணை என்பது நம்மளுடைய கல்வி பொருளாதார அரசியல் வளர்ச்சிக்கு ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்திற்கு முன்பாக பலர் இன்று வழங்கி ஓரளவுக்கு நமக்கு பயனளித்தது என்றாலும் கூட இன்பத்தில் நாம் அடுத்த கட்டத்தை நோக்கி நகரினுடைய காலத்தின் கட்டாயத்தையும் எனக்கு நிற்கப்படும் இந்த எஸ் சி என்கிற இந்த அட்டவணை தொடக்க காலத்தில் நமக்கு போர்வழிக்காக இருந்தாலும் இன்னொரு அது நம்மளுக்கு அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு தடையாக இருக்கின்றது என்ன தடையாக இருக்கின்றதோ நல்லவங்க செஞ்சுக்கிட்டீங்க உங்களோட பாட்டுலாம் சேர்ந்து செய்வான் அதை வந்து வேலை வளர்க்கலான்னு கொடுப்பான் அதனால உங்களுக்கு வேலை எல்லாம் பார்ப்பான் ஆனா நீங்க என்ன சாதனை தெரிய வந்த அப்பவே நம்ம வந்து அந்த உறவை கொஞ்சம் நடத்துவோம் இது எந்த நெருக்கல் ஏற்படும் அந்த எஸ்சி அப்படின்ற ஒரு அடையாளம் அதே மாதிரி ஒரு வீடு கற்று போனீங்கன்னா அந்த அங்கே வந்து இங்கே என்ன சகோதரியும் கேட்கறது கேட்டுதான் வீட்டுக்கு இருக்கிறதா கொடுக்குறதா வேளாண் அடைய முடிவு செய்வாங்க வீட்டில் கலைஞர் மற்றவங்களோட பாட்னர் பண்ணணும்னா கூட வேற தான் பண்ணுவாங்க இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் எஸ்சி அப்படின்னா இவர்கள் கீழானவர்கள் இவர்களோடு நம்ம எந்த விதத்துல ஒரே இருக்கிற ஒரு கருத்து

இந்த இந்த அட்டவணை என்பது நாம் வெளியிட நாம் ஒரு அரசியல் ரீதியாகவோ பொருளாதார ரீதியாகவோ பண்பாட்டு ரீதியாகவோ ஒன்று கலத்தல் அந்த ஒன்று களத்தில் நிகழ்ந்ததற்கு தான் நாம் அரசியல் ரீதியாக அதிகாரத்தை கைதுவதற்காக வாய்ப்புகளை கிட்டத்தட்ட இந்த இடஒதுக்கீடு ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூறு சித்தூர் மாவட்டம் ஆந்திராவில் இருக்க இருக்கிறது அப்ப மத்ராஸ் பிரசிடென்சி ஆங்கிலேய ஆட்சி காலத்தில் தான் இருந்து மதம் மட்டும்தான் ஒரு மாவட்ட நிர்வாகத்தில் ஒரே குடும்பத்தை சேர்ந்த பார்ப்பன குடும்பத்தை சேர்ந்த நாற்பது பேர் அங்கே அதிகாரிகளாக இருக்கிறார்கள் குடும்பத்தை சேர்ந்த அந்த ஆங்கிலேய அதிகாரி இப்படி சமூகத்தில் மிக பொகுதிய விருப்பாக இருக்கக்கூடியவர்கள் அரசு நிர்வாகத்தினுடைய ஒட்டுமொத்த பொறுப்பையும் ஆக்கத்திற்கு வைத்திருக்கிறது இருக்கிறது சரியாக இருக்காது இந்த அரசாங்கம் அனைத்து மக்களுடைய அரசாங்கமாக அனைவருக்குமான அரசாங்கமாக இருக்கிறது என்று சொன்னால் சமூகத்தினுடைய அனைத்து தரப்பு மக்களுடைய பிரதிநிதிகளை இந்த அரசு நிர்வாகத்திற்கு கொண்டு வர வேண்டும் என்ற காரணத்தினால் அவர்கள் முதன் முதலாக ஒரு ஐந்து பங்குப்பாக பிரித்து இடஒதுக்கீடு கொடுத்து கொடுத்தார்கள் பார்ப்பனர்களுக்கு ஒன்று பார்ப்பனர் அல்லாத ஆங்கில இந்தியர்களுக்காக இஸ்லாமியர்களுக்காக அவர்கள் அல்லாத நண்பர்களுக்காக எட்டு வாய்ந்த பற்றிகளை பகுப்பாக அதே காலகட்டத்தில் சாஹி மகாராஜா என்கிற ஒரு மன்னர் மகாராஷ்டிரா மன்னராக இருந்தவர் பார்க்கிற அல்லாத சமூகத்திற்கு அவருடைய அரசணையில் நிர்வாக பொருட்கள் ஆளுகளை மேம்பட்டார் அழகிற அணுகளுக்காக சில மாற்றங்களை அறநிலைய அரசாங்கம் செய்து வந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது காலகட்டத்தில் பிசி பேக்வர்டு கிளாஸ் திருப்படுத்தப்பட்ட பக்கம் அப்படின்னு தான் இருந்துச்சு இப்போ நம்ம முன்னாடி பேசினவங்களும் கூட பிசியாக இருந்த நம்மள எஸ்சி ஆக்கிட்டாங்க அப்படின்னு நிறையா சொன்னாங்க வந்து எஸ்சிங்கிற கிடையாது எஸ்சி ஆயிரத்தி கொண்டு வராங்க முன்னாடி நாம இல்லை எல்லா மக்களுமே பேக்வர்டு கிளாஸஸ் தான் வாழ்ப்பனர் அல்லாத எல்லா மக்களுமே அல்லாத ஆங்கில இந்தியர் அல்லாத இஸ்லாமியர்கள் அல்லாத கிறிஸ்தவர்கள் அல்லாத மீது எல்லாருமே குறிப்பிடணும் இந்த வகுப்புளை இவர்கள் வகைப்படுத்தி அதன் பிறகுதான் இந்த எஸ்ஸி என்கிற அட்டவணையை உருவாக்கப்பட்டு கூறுகிறார் சைமர் கமிஷன் இந்தியாவுக்கு வந்து மக்களை சந்தித்து கருத்துக்கள் எழுதுகின்ற பொழுது நம்ம தங்கநாதன் சொன்னார் நம்மளுடைய சீனிவாசன் பிள்ளை அவர்கள் அவர்தான் தான் அந்த கமிஷனுக்கு முன்னாடி தேவையுள்ள வேலையில் வந்து அக்ரிகல்ச்சர் கம்யூனிட்டி எங்களுக்கும் அன்பட்ச முடிப்புகள் எந்த சம்பந்தமும் இல்லை எங்கள் நாங்கள் வந்து எங்களுக்கு சில பாரம்பரியங்கள் இருந்து வரலாறுகள் இருக்குது தொன்மங்கள் இருக்குது மிக ஒரு க கடிதத்தை அந்த சைக்கல் கமிஷன் சமர்ப்பித்தார் எங்களை அதை இணைக்க என்று சொன்னார் அவர் நம்ம ஒரு சங்கத்தை தேவந்திரோட வேளாளர் சங்கத்தேவை நடத்தியவர் படக்காடு மாவட்டத்தில் அன்றைய வடாக்காடு மாவட்டத்தில் நடத்தியவர் உங்களுடைய குழந்தைங்கிற ஒரு முதலை அது சிறப்பாக நடத்தி நடத்தியவர் நம் சொல்லுவதற்கு மிகப்பெரிய முன்னோடி ஒரு ஆளு ஆனால் அவர் அரசியல் இயக்கமாக ஒரு மக்கள் பலமாக இயக்கமாக விளையாட காரணத்தினாலும் அரசாங்கம் இந்த கருத்தை வந்து ஏற்க ஏற்க அது மட்டுமில்லை அதன் பிறகு அம்பேத்கர் அவர் அரசியலமைப்பு சட்டத்தை

ஒரு பகுதியில் சிறு குறு நில இருக்கிறார்கள் ஒரு பகுதியில் ஏழு மற்றவர்களாக கூலிகளாக இருக்கிறார்கள் சில பகுதியில் இவர்கள் சமூக வேண்டியோடு இருக்கிறார்கள் சில பகுதியில் இவர்கள் அறிவிப்பு தொழில் செய்யக்கொண்டிருக்கிறார்கள் ஒரு அவருக்கு எந்த சட்டங்கிற சமூகத்தை அவர்கள் வந்து சேர்க்கிறது அப்ப இறுதியாக என்ன முடிவு செய்தார் பெரும்பால்களான மக்கள் ஏழைகளாக இருக்கிறார்கள் நிலமற்றவர்களாக இருக்கிறார்கள் கூலிகளாக இருக்கிறார்கள்

சரி மற்றவர்கள் சரிவதில்லை இவர்களை பொறுத்தவரை பார்ப்பனர்களை எதிரியாக கட்டமைத்தார்கள் மற்றவர்கள் உண்டு என்கிற கருத்து தெரியவில்லை நம்மளையும் சேர்த்து என்ற ஒரு வகைப்பாட்டையும் நம்மளையும் சேர்த்துக் கொண்டு ஒரு பெரும் மக்களாக காமித்துக் கொண்டேன் அவர்கள் தான் எல்லாரையும் அனுபவித்துக் கொண்டிருந்தார்கள் என்ற நமக்கான அருந்தாங்க அவர்கள் மலர் நடத்தாம அதனால தான் திருமாவளவர்கள் கூட இப்ப சமீபத்துல சொன்ன பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்கள் நான் உட்கிற யாரும் தமிழ்நாட்டில் முதலமைச்சராக இப்பொழுது எப்போது வாழ ஏனென்று சொன்னால் இவர்கள் திராவிட இயக்கத்தில் பேசுகின்ற சாதி ஒழிப்பு என்பது அவர்களுடைய நலனுக்கான ஒன்று உண்மையாகவே சாதியை ஒழிக்க வேண்டும் என்கிற எண்ணத்தில் அதில் பேச முடியும் அதை ஒரு தருப்பொருளாக வேண்டுகொண்டு அவர்களுடைய ஆட்சி அதிகாரத்தை தக்க வைக்க வேண்டும் என்றுதான் இந்த நம்மளே பொறுத்தவரைக்கும் இந்த

ஏழைய பட்டியல் சம்பளமாக இருந்தாலும் சரி இன்றைக்கு வரைக்கும் பல்கலைக்கழகங்களில் பேராசிரியர்களாக உள்ளே உழைய முடியவில்லை இருபது இடங்கள் நடக்கிற இடத்தில் ஒரே ஒரு இடங்கள் மட்டும்தான் தேவையில் உள்ள வேளாட்கோ பதவியோ சென்று கொண்டிருக்கிறது இது எல்லாம் இருக்கிறது முன்னெடுக்க கொடுத்து கொண்டே கூடாது நீங்க இன்றைக்கு வந்து நம்ம குழந்தைகளை எல்லாம் மக்களார் கடையிலோ சித்தாண்டுகளிலோ ஏதோ ஒரு கூலிமொழியை செஞ்சாலும் படிக்க வைக்கிறது நினைச்சோ படிக்க வச்சுக்கிறோம் ஃபீஸ் கட்டணும்னா அண்டா கூட்டாவையோ தாவையோ சொத்தையோ வீட்டையோ அறமலை வச்சு நோட போட்டு படிக்க வச்சிருக்கிறோம் அப்படி படித்து முடிச்சுட்டு போகிறோம் வந்து இடஒதுக்காக இன்னைக்கு படிச்சுட்டாங்க இந்த நிலைமையிலிருந்து நாம் ஒரு பக்கம் எஸ்சி சி என்கிற ஒரு இழிவை நம் மீது இந்த சமூகம் தொடர்ச்சியாக செமத்தி கொண்டிருக்கிறது மற்றொரு புறம் அந்த எஸ்சி என்கிற ரிசர்வேஷனுக்குள் நாம் நமக்கான பங்கே இல்லாமல் இன்னொருத்தருக்கு பறித்து கொண்டு விட்டாங்க இந்த இடத்துல இருந்து நீங்கள் ஒரு பெரும் மிகை மட்டுமே ஏற்றுக்கொண்டு எவ்வளவு காலம் நீங்கள் வாங்க இன்னைக்கு எழுபத்தி நாலு எழுவத்தி அஞ்சு மாவட்ட செயலாளர் கட்சியில் திமுக அதிமுக எல்லா விஷயம் போடட்டாங்க எழுபத்தஞ்சு மாவட்ட செயலாளர் இருக்கிற இடத்துல தேவேந்திர வேலாளர்களுக்கு ஒன்னே ஒன்னு போனா போகணும்னு கொடுத்து வச்சுருக்காங்க நாம என்னைக்கு அரசியல் ரீதியா இந்த அரசு அரசியல் அப்படிங்கிற விஷயத்தை நாம பொறுப்போம் அப்போதான் நம்மளை ஏமாற்ற முடியாது அரசியல் கட்சிகள் நமக்குக்காக வரும்போது நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அதை செஞ்சு தரோம் இதை தரோம்னு சொல்கிறோம் இதே மற்ற சாதிக்கு பார்த்தோம்னா நாங்கள் அதை செஞ்சோம் இதை சொன்னோம் இதை சொந்தோம் போடணும் அப்போ என்னன்னா அவங்க விழிப்புணர்வு இருக்கிறான் அவர்கள் நீங்க போனீங்கன்னாக்கா செஞ்சு காமிச்சாத்தா வந்து உனக்கு ஓட்டு போவான் ஆனால் இங்க நம்ம மக்கள்கிட்ட வந்து வாக்குறுதி கொடுத்தா போதும் இந்த செய்வேன்

இன்னும் நிறைவேற்றப்படாமல் இருக்கும் இன்னொரு இந்த பட்டியல் மொழியங்களுக்கு கோரிக்கையை இந்த திராவிட இயக்கங்கள் கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் எல்லாம் எப்படி நினைக்கிறாங்கன்னா பாரதிய ஜனதாவும் ஆர்எஸ்எஸும் இந்த மக்களுக்கு இந்த கருத்தை விதைச்சிட்டாங்க அதனால தான் இவங்க இதை பேசுகிறாங்கன்னு நினைக்கிறாங்க ஆர்எஸ்எஸ் உருவானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி அஞ்சு பிஜேபி உருவானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுக்கு பிறகு இந்த கோரிக்கை வைத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆர் எஸ் எஸ் பாஜக உருவாக்குவதற்கு முன்னாடியே நம்மளுடைய முன்னோடி சீனிவாசன் பிள்ளை அவர்கள் இந்த கருத்தை முன்வைத்து விட்டார் ஆனால் இந்த கருத்தை திராவிட இயக்கத்தில் அறுபது ஆண்டுகளாக மாட்ட எழுபது வந்த ஆட்சியில் இருந்தவர்கள் செவி கொடுத்து கேட்கவில்லை கேட்காத காரணத்தினால் இந்த மக்களுடைய வாக்கு வங்கி ஒன்றாக திரட்டப்படாமல் சிந்தனை கிடைக்கப்பட்ட காரணத்தினால் இதை நாம் அறுவடை செய்ய வேண்டும் அப்பொழுது என்றால் என்ன செய்தால் இவர் நம்ம வாக்களிப்பார்கள் என்று பார்த்து ஆர்எஸ்எஸ் பாஜகவும் இந்த பட்டியல் அரசாணை கொள்கையும் பேச ஆரம்பித்தார்கள் இப்பொழுது இவர்கள் திராவிட கட்சிகளுக்கு என்னென்ன சொன்னால் இவர்கள் எல்லாம் சக்தியாக மாறிவிட்டார்கள் இவர்கள் எல்லாம் பெருமை பேச ஆரம்பித்து விட்டார்கள் என்று சொல்லி நம்மை அவர்களோடு எதிர்த்தரப்பில் நிறுத்துவதற்கான முயற்சியை இந்த தமிழ் சமூகத்திலிருந்து அப்புறப்படுத்துவதற்கான முயற்சியை செய்து வருகிறார்கள் உள்ளபடியே நான் சொல்கிறேன் ஏன்னா ஒரு திராவிட இயக்கத்தில் ஆக கட்சிகள் இந்த கோரிக்கையின் மீது கவனம் செலுத்தி இருந்தால் இந்த மக்கள் வேறு எந்த அரசியல் கட்சியை நோக்கி அகற்ற மாட்டார்கள் இன்னும் மறுப்பினால் புதிய தமிழகம் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் கட்சி கூட உருவாகி இருக்காரு அதற்கான தேவையும் எடுத்திருக்காங்க இவர்கள் கண்டுகொள்ளாமல் இருக்கின்ற காரணத்தினால்தான் இந்த கோரிக்கையை பேசுவதற்காக இயக்கங்களும் தலைமை தேங்கப்படுகிறது ஆக இந்த பட்டியல்கள் இயங்குங்கிற அந்த ஒரு விஷயத்தை நாம் அடைமுகப்படும் தான் பொது அரசியலில் நமக்கான இடஒடத்தை நமக்கான பங்கேற்ப அரசியல் அதிகாரத்தை பெற வேண்டும் என்று சொன்னால் நாம் எஸ் சி அட்டவணையில் இருக்கின்ற பொழுது நாற்பத்தி நாலு ரிசர்வேஷன் படி நாற்பத்தி நாலு பேர் கொடுக்குறாங்க எஸ்இ அக்கவணையில் இருக்கிறவங்களுக்கு அதில் பெறப்பகுதி வழக்கவே சில சில சதிகள்லாம் அங்கே இருக்கும் தேர்தல் ஆணையத்தால் மறுசீரமைப்பு செய்வாங்க பகுதியை இந்த மறுசீரமைப்பு செய்யும்போது நம்ம என்னலாம் அலர்ச்சியாக இருக்கோம் அங்கே பிள்ளை திருச்சி திருச்சி அங்கே சில கிராமங்களில் பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட ரோடு இருக்கும் ரோட்டு உங்களுக்கு ஒரு பொழுது ரொம்ப போயிருக்கும் இங்கே வேண்டிய சூழ்நிலை வரும் அதெல்லாம் பாதிப்பு வச்சிருக்காங்க சில இடத்துல என்ன போயிருக்காங்கன்னா இவன் நம்ம பேச்சை கேட்க மாட்டாங்க அவன் தான் நம்ம பேச்சை கேட்பான் அப்படின்னு நிறையா தொகுதியை నాగామీ పాండీసేరి తమిళనా పేలు కోడి విశ్వేశ్వరు ఏడీ ఒరే తెసా ఎండికి తిరుమల ఉండదు అప్పు యారు నమకు విశ్వాసమీసమాటా యార్ నమకి అడిమయ పుట్టు అంత పరివాళకూడ పరిధివారు மாற்றி அமைக்கிறோம் இது மாதிரியான சூழ்ச்சிகள்லாம் நிறைய நடக்கும் இனி வந்து அதுவரை செய்ய போறாங்க அதுல என்ன நம்ம குறிப்பாக இருந்த இதெல்லாம் கேள்வி கேட்க முடியும் தடுத்து முடியும் பட்டியலில் வெளியேற்ற எந்த கோரிக்கையை நாம் இந்த தலைவர்கள் சார் சொன்னது கூட இப்பொழுது ஒரு ஆரம்ப கூட்டத்திற்குள் நாம் வந்து பேசி விவாதிச்சு கத்தியில் விசாரிக்கிட்டு பாஜக திமுக ஒட்டுமொத்தமாக திரும்ப இருக்கிறார்கள் இந்த கருத்தியலை அவர்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள் இவர்களுக்குள் இந்த நாட்டு கருத்து இல்லை என்ற சூழலை நாம் உருவாக்க வேண்டும் அதற்காக உறுதிமொழி வந்திருக்கக்கூடிய நம்முடைய எடுத்துக்கொண்டு நம்மளுடைய நம்ம சதவிய தெருவில் இருந்து நம்ம வேலையை பார்க்கணும் காலையிடமா எடுத்துக்கணும் ஒட்டுமொத்தமாக மக்கள் கட்சியை இந்த கருத்து ஈடுபடுத்தாங்க அரசாங்கம் ஆட்சி இருக்கிறாங்க பாரதிய ஜனதா பாரதிய ஜனதா கட்சியை செஞ்சு கொடுக்கும் அப்படின்னு அங்க சொல்லிட்டு போனாங்க அவங்க எப்ப செஞ்சு கொடுத்தாங்க நீங்க இந்த கருத்திலிருந்து மத்தமா இருந்தே செஞ்சு கொடுத்தா அவங்க ஓட்டு அதை கொடுப்பான் உங்களுக்கே நான் தீவா இருந்தால் சென்று கொண்டு வந்தோம் அப்போ நாம் இந்த கருத்திகளுக்கு வலு செலுத்தக்கூடிய வகையில் நாம் போராட்டத்தையும் பலத்தையும் கட்டமைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த மத்திய முன்னேற்ற போராட்ட தமிழர் தேசிய கழகம் என்னென்ன முன்னதும் சொல்லி விரைப்பட நன்றி